حي على الصلاة. حي على الفلاح.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அன்ன ரஜுலன் மின் உம்மத்தி, நாளைக்கு மறுமையில் ஒரு மனிதனை அல்லாஹ் எழுப்புவான். அந்த மனிதன் ஃபயுன்ஷரு அலைஹி திஸ்அத்து வ திஸ்ஈன சிஜில்லன், அவனுடைய பாவத்தினுடைய மூட்டை எப்படி இருக்கும் என்றால் ஒரு புத்தகம் அவனுடைய பார்வை எட்டக்கூடிய அளவிற்கு பாவமாகவே இருக்கும். இப்படி திஸ்அத்து வ திஸ்ஈன் தொண்ணூத்தி ஒன்பது பாவ மூட்டைகளை அவன் சுமந்து வருவான். ஒரு மூட்டையை திறந்தால் மத்தல் பசர், அவனுடைய பார்வை எங்கு செல்லுமோ அது அளவிற்கு பாவமாகவே விரிக்கப்பட்டிருக்கும். இப்படி தொண்ணூத்தி ஒன்பது பாவ மூட்டைகளை, பாவத்தினுடைய புத்தகங்களை அவன் கொண்டு வருவான். அல்லாஹ் அவனோடு கேட்பான், அத்தன் கருமன் ஹாதா ஷைஅன், இந்த பாவத்தை எதையாவது நீ மறுக்கிறாயா? அந்த மனிதன் சொல்வான், இல்லையா அல்லாஹ், நான் தான் இந்த பாவங்களை செய்தேன். அல்லாஹ் கேட்பான், உதுருன் வலக்க உதுருன், இந்த பாவத்திற்கு ஏதாவது காரணத்தை சொல்ல விரும்புகிறாயா? இந்த காரணத்தினால் நான் இந்த பாவம் செய்தேன் என்று காரணத்தை சொல்ல விரும்புகிறாயா? இல்லையா அல்லாஹ், நான் வேண்டுமென்றே இந்த பாவத்தை நான் செய்தேன். அல்லது அல்லாஹ் திருப்பி கேட்கிறான், பாவத்தையும் நன்மையையும் எழுதக்கூடிய என்னுடைய வானவர்கள் உன்னிடத்தில் அநீதமாக இந்த பாவத்தை ஏதாவது எழுதியிருக்கிறார்களா? ஃபயகூலா, மனிதன் சொல்வான், லா யா ரப்பி, இல்லையா அல்லாஹ், நான் செய்த பாவங்கள் தான் தொண்ணூத்தி ஒன்பது பாவத்தினுடைய மூட்டைகள். ஒரு மூட்டையை திறந்தால் மத்தல் பசர், பார்வை எட்டக்கூடிய அளவிற்கு பாவங்கள் விரிக்கப்பட்டிருக்கிறது. நான் செய்த பாவங்கள் தான் அனைத்தும். அல்லாஹ் அந்த மனிதனோடு கேட்பான், அஇந்தக ஹஸனத்துன், உன்னிடத்தில் ஏதாவது ஒரு நலவு இருக்கிறதா? உன்னிடத்தில் ஏதாவது ஒரு நலவு இருக்கிறதா? அந்த மனிதன் சொல்வான், இல்லையா அல்லாஹ், எந்த ஒரு நலவும் இல்லை. அல்லாஹ் சொல்வான், இல்லை மனிதனே, உன்னிடத்தில் ஒரே ஒரு நலவு இருக்கிறது. வானவரை அல்லாஹ் அழைப்பான், இவன் செய்த ஒரே ஒரு நலவை நீங்கள் கொண்டு வாருங்கள். பிதாகா, ஒரே ஒரு பேப்பரை கொண்டு வரப்படும், ஒரே ஒரு பேப்பரை கொண்டு வரப்படும். நன்மைகளையும் தீமைகளையும் நிற்பதற்கென்று அல்லாஹ் தராசை அல்லாஹ் வைத்திருப்பான். அவன் செய்த எல்லா பாவங்களும் தொண்ணூத்தி ஒன்பது பாவத்தினுடைய மூட்டைகள். ஒரு மூட்டையை திறந்தால் அவன் பார்வையெட்டக்கூடிய அளவிற்கு பாவமாகவே பருத்தி பரத்தப்பட்டிருக்கும். இவ்வாறு தொண்ணூத்தி ஒன்பது பாவத்தினுடைய மூட்டைகளை அல்லாஹ் ஒரு தட்டில் வைப்பான். பிதாகத்தன், அந்த ஒரே ஒரு பேப்பரை அல்லாஹ் மட்டும் ஒரு தட்டில் வைப்பான். அந்த ஒரு பேப்பரை வைத்தவுடன் அந்த தொண்ணூத்தி ஒன்பது பாவத்தினுடைய மூட்டைகளும் தாழ்ந்துவிடும். இந்த ஒரே ஒரு பேப்பர் உயர ஆரம்பித்து விடும். அல்லாஹ் சொல்வான், மனிதனே மனிதனே, பிதாகா, இந்த ஒரே ஒரு பேப்பர் உன்னை சுவனமடைய வைக்கப் போகிறது. அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்கிறது யா அல்லாஹ்? லா
حي على الفلاح.